ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அந்த ஆற்றல்கள் பெற்று விண் சென்றார் என்ற பேருண்மையை நமது குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வரர் எமக்கு அருளிய அந்த அருள் வழிப்படி அன்று கோலமா மகரிஷி அவர்கள் மனிதனா வாழும்போது அரசனாக வாழ்ந்து அரச நிலைகளில் தன் ஆற்றலின் நிலையை மன மகிழ்ச்சி இருந்தாலும் மெய்ஞானிகள் காட்டிய அந்த அருள் வழியை தெய்வீக பேரருளாக ஏற்று அதன் வழி அரசமைத்து அரசு நிலைகளிலே தன் ஆற்றலை பெருக்க முயற்சித்தவர்கள் தான் கோலமா மகரிஷி. இருந்தாலும் அன்று மகரிஷிகள் அருள் அருளிய அந்த ஆற்றல் மிக்க சக்தியை அரச நிலைகளிலிருந்து பெற முடியாது என்று உணர்ந்த பின் அரசனாக இருந்தால் அந்த அரசு நிலைகள் கொண்டு மக்களை பக்தி நிலைகளில் அவர்கள் தன் பாசத்தை வளர்க்கச் செய்யலாம், ஒன்று சேர்க்க செய்யலாம், அரசு தன்னை காவந்து செய்து கொள்ளலாம். பொருளை வைத்து புகழ் தேடலாம், பொருளின் ஆற்றலை வைத்து வலு கொள்ளலாம், அந்த பொருளின் ஆற்றலை வைத்து நாட்டை ஆட்சி புரியலாம், பொருளை வைத்து அதன் வெளிக்கொண்டு மக்களை மயக்கச் செய்யலாம். இவ்வாறு வந்த அரசர்களுடைய நிலைகளிலேயும் பரசுராமன் என்ற தத்துவத்தை அன்று வால்மீகி முனிவரும் அதே சமயம் அவர்கள் சாதாரண மனிதர்களாக இருந்து அவர்களுடைய சந்தர்ப்பத்திலே விண்ணின் ஆற்றலை பெற்றவர்கள்.
அவர்கள் அந்த ஆற்றலை பெற்ற பின் அவர்கள் ஆற்றல் மிக்க அந்த சக்தியை வெளிப்படுத்தியதை அது காவிய காப்பியங்களாக பின் வந்த ஞானிகள் அதை வழிவகுத்து வைத்திருந்தார்கள். ஏனென்றால் எழுத்தறிவு என்பது அன்றைய நிலைகளில் வியாசகனுக்கோ அல்லது வான்மீகிக்கோ கிடையாது. அவர்கள் அறியா சந்தர்ப்பத்தில் எடுத்துக்கொண்ட உணர்வின் ஆற்றல், விண்வெளியிலிருந்து பெற்ற ஆற்றலின் தன்மைதான் அவருக்குள் நின்று அது பேசியது. அந்த உணர்வின் ஆற்றலை வெளிப்படுத்தியதை அரச நிலைகள் அதை பதிவு செய்து அதை ஒரு தெய்வீக நிலையாக போற்றி வந்தாலும் அதை அரசுக்கு தக்கவாறு சில நிலைகளை ஏற்படுத்தி விட்டார்கள். அதாவது மகாபாரதத்திலே பத்து அவதாரத்திலே பரசுராமன் அவதாரமும் ஒன்று. அதாவது பரசுராம அவதாரம் என்பது உழுது பயிர் செய்து தான் அதிலே நாட்டிலே பயிரினங்களை வளரச் செய்து அதன் வழிகொண்டு மக்களுக்கு உணவும் உடையும் கொடுத்து அதன் வழியிலே வளர்க்கச் செய்யும் முறையும் தத்துவத்தையும் அதில் ஒழுக்க நெறியும் கடைபிடித்து அது எவ்வாறு இருப்பது என்ற நிலையைதான் இப்ப நாம் எப்படி இந்திய சர்க்கார் ஒவ்வொரு தத்துவத்தை, ஒரு கம்யூனிஸ்ட தத்துவத்தை ஒன்றும், ஒரு இந்திய சர்க்கார் சோசியலிசம் தத்துவம் என்றும் அதுக்கென்று அரசியல் நிர்ணய சபைகளை மேற்பை நியமிக்கின்றதோ, இதே போன்ற உலக ரீதியிலே எடுத்துக்கொண்டால் ஒரு அரசு நடத்துவதற்கு அதற்கென்று தன் ஞானிகளை வகுத்து கொடுத்து அந்த ஞானிய பாதைகளை தான் அரசர்கள் நடத்தும். அவ்வாறு வலுகொண்ட மனிதன் தனக்குள் அந்த வலுவின் ஆற்றல் கொண்டு அரசு அமைத்தாலும் அரசுக்குள் ஞானிகள் அவன் வலுகொண்டவன் இடத்துல ஞானிகள் சிக்கினாலும் அரசனுடைய ஆணைப்படி ஞானிகள் அவருக்குள் அடங்கிதான் நடக்க வேண்டும். ஞானிகள் கொடுத்த நிலையை அவர்கள் வழியிலே பக்குவப்படுத்தினாலும் இது தவறென்று ஞானிகள் சொல்ல முடியாது அரச காலங்களில். ஆக அரசனை ஒத்துத்தான் மெய் ஞானிகள் கொடுத்ததை ஞானிகள் பகுத்தறிந்து தன் உண்மையுடைய நிலைகளை சொன்னாலும் அரசனுக்கு அரசன் என்பது போக்கிரிதான். அவன் போக்கிரி அரசன் தான் அரசனா வர முடியும், மற்றவனை அடக்கி ஆட்சி புரிய முடியும். சாதாரணமா ஒரு அணுவின் தன்மைக்குள் விஷத்தின் ஆற்றல் அதிகமாக இருந்து விட்டால் அது படர்ந்து செல்லும் நிலைகளில் எத்தகைய நல்ல உணவின் சத்தையும் அது விழுங்கிவிடும். அதே போன்ற அரசன் தனக்குள் ஆக்கிரமிப்பு சத்தான அந்த அந்த உணர்வின் வலுவான நிலைகள் கொள்ளும் போது மற்றவர்களை அடக்கி ஆட்சி உணர்வின் ஆற்றல் அந்த அரசன் மத்தியிலே உண்டு. அவ்வாறு வந்தவர்கள் தான் அரசர்கள். ஒரு அணுவின் தன்மையை தனக்குள் விஷத்தின் ஆற்றல் சேர்ந்து விட்டால் மற்றதை தனக்குள் கவர்ந்து தனக்குள் அடிமைப்படுத்தி அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் எவ்வாறு செயல்படுத்துகின்றதோ இதை போன்றுதான் மனிதனுக்குள் பல கோடி உணர்வின் அணுக்களின் தன்மை அதிகமாக இருந்தாலும் அந்த அணுக்கள் எல்லாம் அதை அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல் மிக்க விஷத்தின் உணர்வின் வேகமான உண்டல் ஆன சக்தி ஒரு மனிதனுக்குள் அடங்கிவிட்டால் எதையும் கண்டு அஞ்சுவதில்லை.
அவன் எடுத்துக்கொண்ட உணர்வின் எண்ணத்தை பாய்ச்சப்படும் போது மற்ற உணர்வுகள் அடிபணிந்தே தீர வேண்டும். சாதாரண ஒரு உணர்வின் அலைகள் விஷத்தன்மையான நிலைகள் இங்கே அலைகளாக சென்றால் மாற்று அணுவின் உணர்வுகள் எப்படி இதற்குள் அடிமையாகவே சிக்கி தவிக்கின்றதோ அதை போன்று மனித உடலுக்குள் உணர்வு ஊடுருவி அவன் வளர்த்துக் கொண்ட உணர்வுக்கொப்ப இவ்வாறு அது செய்யும். அவ்வாறு வந்தவன் தான் அரசனாக ஆட்சி புரிய முடியும். அதற்கு எத்தகைய ஞானியா இருந்தாலும் இவனுக்கென்று அவன் அஞ்சுதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் அவனுடைய உயிர் நிற்காது. ஏனென்றால் அணுவின் தன்மையை ஒன்றை ஒன்று வென்றுதான் ஒன்றை வலுப்பெற்று வந்தது இயற்கையின் நியதி. மனிதனான பின்னும் அவ்வாறே. ஏனென்றால் அந்த உணர்வின் இயக்கங்கள் தான் அனைத்துமே. அது எடுத்துக்கொண்ட உணர்வில் தக்கவாறு தான் எடுத்துக்கொண்ட வெப்பமும் அதற்குண்டான ஈர்ப்பும் பல உணர்வின் ஆற்றல் கொண்டு தான் சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப அந்த அணுவின் ஆற்றல் மிக்க சக்தியாக தோன்றுகின்றது. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கின்றோம். இதே போன்றுதான் அந்த மகாபாரதத்தை, மகாபாரதம் என்பது மகாபாரத போர் என்ற முறைக்கும் மகாபாரதத்திலே உயிரினங்கள் தோன்றி அது மனிதனான பின் மனிதனுக்குள் என்ன கிளர்ச்சியுள்ள நிலைகள் எவ்வாறு நடக்கின்றது, உயிரணுவாக தோன்றிய நிலைகள் கொண்டு ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றை ஒன்று வென்று ஒன்றின் நிலைகள் கொண்டு பரிணாம வளர்ச்சி பெற்று மனிதன் எவ்வாறு தோன்றினான், மனிதனான பின் அவனுக்குள் வென்று ஒரு விஷயத்தின் ஆற்றல் கொண்ட பின் அவன் எவ்வாறு அதை செயல்படுத்துகின்றான். ஆனால் மீண்டும் ஒரு விஷயத்தின் தன்மை கொண்டு ஒரு மனிதர் உடலுக்குள் சென்றுவிட்டால் அந்த விஷத்தின் ஆக்கிரமிப்பு கொண்டு இருள் சூழ்ந்த நிலையான இந்த மீண்டும் ஒரு உடலின் தன்மைதான் பெற முடியும். ஆக விஷத்தின் தன்மை கொண்டு ஒரு ஆக்கிரமிப்பு ஒரு அணுவின் தன்மை வளர்ந்து வந்தாலும் அதை மனிதனாகும் போது விஷத்தின் ஆற்றலை அடக்கி விஷத்தின் ஆற்றலை அடக்கக்கூடிய ஆற்றலாக உணர்வின் அணுக்கள் விளைந்து மனிதனுடைய உருவு பெற்றாலும் மனிதனுடைய உருவு பெற்ற பின் அதில் விஷமான உணர்வின் எண்ணங்களை சேர்த்துக் கொண்டால் மீண்டும் நாம் எந்த பரிணாம வளர்ச்சியில் வந்தோமோ, புழுவிலிருந்து மிருகமறியில் வந்தோமோ, அதே போல இந்த மனித உடலில் நாம் ஈர்த்து சுவாசித்து எடுத்துக்கொண்ட உணர்வு விஷம் கவர்ந்து விட்டால் நாம் மனிதனுடைய உடலின் பரிணாம வளர்ச்சி இல்லை, மீண்டும் நாம் முதல் வந்த நிலைகளுக்கு இட்டு சென்று விடுகின்றோம். ஏற்கனவே பல முறைகளை இதை போன்று மகாபாரதத்தின் இத்தத்துவத்திலே அது பரசுராம் என்று இன்னைக்கு சொல்லும் போது இன்னைக்கு கேரளா, கர்நாடகா இதை போன்ற இப்பகுதிகள் வந்து மராட்டா, மும்பாயிலிருந்து மராட்டா இந்த இந்த பகுதிகளில் அந்த அரசர்கள் போர் செய்து வந்து அந்த மகாபாரத தத்துவத்துக்குள் பரசுராம் என்ற நிலையை அதை அதை ஒரு உணர்வகப்படுத்தி அதை காவியமாக தீட்டி அந்த உணவின் எல்லைகள் அதற்குண்டான சட்ட நீதிகளை வகுத்துக் கொண்டு அவர்கள் போர் முறைகளில் வென்று வந்ததுதான். அப்படி வெல்லும் போது அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த உணவின் சக்தியை ஒவ்வொரு மனிதன் உடலுக்குள்ளுக்கும் வேதங்கள் என்று சொல்வார்கள். இந்த இதெல்லாம் வேத காலத்தில் சார்ந்தது. வியாசகர் என்று தத்துவத்தை கொடுத்தாரோ அந்த தத்துவத்தை தான் அது வேதங்களாக மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் அதற்கு முன்னாடி வேதம் இல்லை. ஆனால் அந்த ஆரம்ப காலத்தில் அகஸ்தியர் வானியலின் தத்துவத்தை தனக்குள் அணுவின் தன்மையாக தனக்குள் பெற்று அது விண்ணுலகத்தின் ஆற்றலை மனித உடலுக்குள் சென்ற பின் விநாயகா என்ற தத்துவத்துக்குள் முடித்து அந்த சேர்த்துக்கொண்ட வினைக்குள் மனிதனுக்குள் தோன்றிய ஆறாவது அறிவின் தன்மையை மனிதன் ஒளிநிலைகள் பெறும் நிலை என்ற உண்மையை உணர்த்தியது அகஸ்தியர். ஆக நாம் புழுவிலிருந்து அதாவது ஆரம்ப நிலைகள் உயிரணுவாக தோன்றினாலும் அந்த தோன்றிய நிலைகள் பலவாறு அணுவின் தன்மை ஒன்றை ஒன்று விழுங்கி அணுத்தன்மை வளர்ந்து அதன் வழிகளிலே கோளாகி கோளின் தன்மை ஆற்றல் பெற்று சூரியனாகி நட்சத்திரமாகி நட்சத்திரத்தின் நிலைகள் சூரியனாகி அதனின்று விளைந்து ஒரு பிரபஞ்சமாகி பிரபஞ்சத்துக்கு ஒரு கோளாகி இந்த கோளுக்குள் மற்ற அனைத்தும் வடிக்கச் செய்து அதிலே உயிரணுக்களாக தோன்றி நம் பூமியான நிலைகள் கொண்டு இதிலே உயிரணுக்கள் தோன்றி மற்ற கல்லும் மண்ணும் மற்ற நிலைகள் ஆவியாக மாறி தாவர என சத்துகளாக மாறி தாவர என சத்தினுடைய ஆவிகளை சுவாசித்து உயிரணு அதனுடைய நிலைகள் உட்கொண்டு அது வடித்து அணு திசுக்களாக உயிரணுவழியை தோற்றமாகி அது மனிதனான பின் நாம் எப்படி சூரியன் ஒரு அணுவின் தன்மை பெற்று சூரியன் ஆனதோ அதை போன்று அந்த பிரபஞ்சத்திற்குள் தோன்றிய ஒரு உயிரணுவின் துடிப்பு மற்ற உணவின் சத்தை எடுத்து மனிதனாக வரும்போது எதையுமே அடக்கி ஆளும் சக்தி மனிதனுக்குண்டு. ஆக அணு ஆரம்ப நிலை அணுவின் தன்மை பெற்று நாம் மனிதனாகி வந்தாலும் அந்த சூரியனாகி வந்தாலும் சூரியனை கூட நாம் அடக்கி ஆளும் ஆட்சி மனிதனுக்குண்டு. ஆக அத்தகைய ஆற்றலின் தன்மை எல்லாவற்றிலும் அது வடித்து உணர்வின் ரசத்தின் தன்மையை அது வடிகட்டிய நிலைகள் கொண்டு மனிதன் உருவெற்றான். அவ்வாறு உருவெற்றவனுடைய நிலைகள் இவன் எண்ணத்தை சூரியனிடத்திலே பாய்ச்சி சூரியனுடைய இவனுடைய உணர்வலைகளை மறக்கச் செய்து சூரியனை திசை திருப்பமும் கோள்களை திசை திருப்பும் ஆற்றல் பெற்றார்கள் முந்தி மெய்ஞானிகள். அவ்வாறு பெற்றவர் தான் அகஸ்திய மாமகரிஷி. தன் உணவின் தன்மையை விண்ணின் நிலையை தனக்குள் எடுத்தாலும் விண்ணின் ஆற்றலுடைய நிலையை தனக்குள் சேர்த்து மனித உருவாகும் போது இவனுக்குள் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனித உரு பெற்றாலும் இந்த வினைக்கு நாயகனாக உருபெற்ற மனித உடலிருந்து வெளிப்பட்ட ஆறாவது அறிவு. இப்ப சூரியனுக்கு வரக்கூடிய கலர்கள் ஆறு, அதே போன்று மனிதனின் அறிவு ஆறு. ஆனால் சூரியனுடைய ஆறாவது அறிவு ஆறு கலர்கள், ஏழாவது ஒளி. மனிதனுக்கு அறிவு ஆறு, ஏழாவது அறிந்துணர்ந்து செயல்படும் தன்மை. ஆக அது உலகிலே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்குள் வரக்கூடிய விஷயத்தின் ஆற்றலை ஒளியா மாற்றும், ஒளியாக காட்டும். ஆனால் மனிதனானவன் அது இருளுக்குள் மறைந்த பொருளின் தன்மை அறிந்துணர்ந்து செயல்படும் ஆற்றல் ஒன்றை இருளை ஒளியாக மாற்றவும் முடியும். ஆக தனக்குள் இருளான இச்சரீரத்துக்குள் நின்று உயிர் இந்த உணர்வின் நிலைகளால் வளர்க்கச் செய்து இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு இந்த தசைகளை இன்று சூரியன் எப்படி பிரகாசிக்கின்றதோ இதை போன்று இன்னொரு தசைகளின் தன்மை பெறுவதற்கு பதில் இந்த உணர்வின் தன்மையை உணர்வை உயிராத்மாவை ஒளியா மாற்றி வின் செல்வது. இது கடைசி நிலை. ஆக நமக்குள் சூரிய பிரபஞ்சத்துக்குள் தோன்றிய எத்தகைய சக்தியினுடைய நிலைகளையும் அதை வென்று அது ஒளியாக மாற்றி விண் செல்ல முடியும் என்ற நிலையை அந்த அகசிமா மகரிஷி இதை காட்டி உணர்த்தி சென்ற இது நிலையை தென்கோடியிலே தோன்றியதான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று நாம் போற்றுவது போன்று தென்னாட்டிலே தோன்றியதான். வடப்பு வடதுருவம் பகுதி அனைத்துமே அனைத்துமே குளிர் பிரதேசங்கள். அங்கே ஜீவ துடிப்பு நிலைகள் இல்லை. இருந்தாலும் அங்கே தோன்றும் இந்த உணர்வின் தன்மையுடைய நிலைகள், அது பூமிக்குள் தென்பகுதி தோன்றும் வெப்பத்தின் நிலைகள் பூமிக்குள் ஊடுருவி பூமியின் வெப்பத்தணல்கள் அதிகமாகி இந்த பனிப்பாறைகள் நீராக மாறி, நீராக மாறும்போது ஆவியாக மாறி, ஆவியின் தன்மை கொண்டு இந்த பூமியிலே சிறப்புற நிலைகள் ஏற்பட்டிருந்தாலும் இதிலே உயிரணுக்களின் தோற்றத்திலே ஆற்றல் மிக்க நிலைகள் பெற்றது தென்பகுதி. அவ்வாறு தோன்றிய அந்த மனிதன் தான் அகஸ்தியன். அவன்தான் இங்கே தென்பகுதி தோன்றினாலும் இவனுடைய உணர்வின் நிலைகள் கொண்டு இந்த புவிக்குள் எங்கு சென்றாலும் இவன் இட்ட மூச்சலைகள் தான் மற்ற ஞானங்கள் தோன்றுவதற்கு காரணமாகின்றது. அவ்வாறு தனக்குள் மனிதனாக தோன்றி இந்த உணர்வின் ஆற்றலை பெற்று விண் சென்றவன் தான் துருவ மகரிஷி என்று பின் விளைவு வந்தது. யாரு? அகசிமா மகரிஷி தான் துருவ மகரிஷி. தெற்கே தோன்றி அந்த தன் ஆற்றலின் தன்மை பெற்று அங்கே வடக்கே வடதுருவம் பகுதி நின்று விண்ணிலே வரக்கூடிய ஆற்றலின் சக்தியை தான் நுகர்ந்து தனக்குள் ஒளியின் சரீரமாக தனக்குள் ஆகாரமாக தான் ஒளி சரீரமாக மாற்றி அதனின்று வரும் அவனிடம் மூச்சலைகளாக மனிதனாக தோன்றிய ஒவ்வொரு உணர்வின் நிலைகள் கொண்டு உயிராத்மாவே எனம் இனத்தை வளர்க்கும். இன்று நாம் ஒரு வித்து ஒரு மாம் செடியை வளர்த்து விட்டால் அது மா இனத்தையே வளர்க்கும். அதே மாதிரி புல் என செடிகள் வந்து விட்டால் தன் இனத்தை வளர்க்கும். இதை போன்றுதான் ஒரு மனிதனும் நிலைகளில் வளர்ந்த பின் ஒரு மனிதனுக்கு எல்லை கிடந்த உணர்வின் ஆற்றல் அது வெளிப்பட்டு விட்டால் அந்த உணர்வின் அலைகள் மற்றொரு மனிதன் பால் படும்போது அதை அந்த எண்ணத்தை வளர்க்க அது செய்யும்.